சென்னை மாவட்டம் திமுக காஞ்சிபுரம் வடக்கு மாவட்டம் செம்பாக்கம் வடக்கு பகுதி சார்பில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் 71வது பிறந்த நாளை முன்னிட்டு 1000 நபர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கவும், தமிழ்நாடு அரசு நிதிநிலை அறிக்கை விளக்கும் பொதுக்கூட்டம் வடக்கு பகுதி செயலாளர் ஏ.கே. கருணாகரன் தலைமையில் அஸ்தினாபுரம் பெரியார் சாலை அண்ணா நகர் பகுதியில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் வடக்கு மாவட்ட செயலாளரும் அமைச்சருமான தா.மோ. அன்பரசன், அண்ணாமலை பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தர் ஆர்.டி. சபாபதி மோகன், தலைமை கழக பேச்சாளர் ஒப்பிலாமணி ஆகியோர் பங்கேற்று சிறப்புரையாற்றி நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். உடன் பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் இ. கருணாநிதி, தாம்பரம் மாநகராட்சி மேயர் வசந்தகுமாரி, துணை மேயர் கோ. காமராஜ், பகுதி செயலாளர் ஜெயக்குமார், 37வது வார்டு மாமன்ற உறுப்பினர் மகாலட்சுமி கருணாகரன் மற்றும் மாவட்டம், பகுதி, வட்ட கழகம், பிற அணி நிர்வாகிகள், கட்சியினர், பொதுமக்கள் பங்கேற்றனர்.
லட்சம் பேரண்ட்ஸ் காலையில உணவு. ஒப்பிலாமணி சொன்னாரே, ஒரு சாதாரண திட்டம் இல்லைங்க. The first of its kind in India. இந்தியாவில் நீங்க இது போல ஒரு திட்டம் உண்டா?
செயலாளர்கள் சகோதரர் நாகராஜ் அவர்களே, சார்லஸ் அவர்களே, மகாலட்சுமி கருணாகரன் அவர்களே, சரண்யா மதுரை வீரன் அவர்களே, ராஜா அவர்களே, கற்பகம் சுரேஷ் அவர்களே.
அவங்களோட இல்ல இல்ல, அவனுக்கு தெரியாதுக்கா, அவன் புதுசுக்கா.